காரிய சித்தி தீபம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லா விதமான காரியங்களும் நமக்கு நடக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன முறையில், எந்த விதத்தில், எந்த மாதிரி விளக்கேற்றினால் அந்த காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு முறையை தான் நம்ம பார்க்கணும். நமக்கு அவசியமான அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம நினச்சி அந்த நடக்கலை அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் செய்து பாருங்கள், நடக்கிறதுக்கு வாய்ப்பு. இப்படி சொல்கிறாங்க, நம்ம ஒரு விளக்கேற்றினோம்னா காமாட்சி அம்மன் விளக்குக்கு பின்னாடி ஒரு நிழல் விழும். இந்த இடத்துல அம்மன் இருக்கும், அதனால் பேக் சைடில் நிழல் விழும். அந்த பீடம் மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா காமாட்சி அம்மன் விளக்கில், அது மாதிரி பண்ணி முடிக்கணும் அந்த பூஜையை. இது வந்து எப்படின்னா உங்களுக்கு சர்வ காரியத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடியது, உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தீப வழிபாடு. இதே
வாழ்க நலம். ஓம் க்ளீம் காமாக்யா ஐஸ்வர்ய தேவியே நமோ நமஹ.
வாழ்க நலம். பிறர் நலனில் அக்கறை கொள்ளும் அனைவருக்கும் அடியனின் பணிவான வணக்கங்கள். நான் உங்கள் அக்னி ருத்ரன் சுவாமிகள், ஸ்ரீ காமாக்யா தேவி உபாசகர். இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா சர்வ காரிய சித்தி தீபம் அப்படின்றது தான் பார்க்க போகிறோம். அதாவது எல்லா விதமான காரியங்களும் நமக்கு நடக்கணும் அப்படின்னா அதுக்கு என்ன முறையில், எந்த விதத்தில், எந்த மாதிரி விளக்கேற்றினால் அந்த காரியங்கள் நடக்கும் அப்படிங்கிற ஒரு முறையை தான் நம்ம பார்க்க போகிறோம். அதாவது ஒவ்வொருத்தருடைய எண்ணங்களுக்குள்ளேயும் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நம்ம நினைக்கிறது நடக்கணும், நம்ம நினச்ச அந்த காரியங்கள் நடந்துடணும் அப்படிங்கிறது எல்லாருக்கும் உண்டு. குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் அந்த நினப்பு உண்டு. ஆனால் அந்த நினைவு காரியமாகுமான்னு பார்த்தா பல பேருக்கு கிடையாது. ஒரு சில பேருக்கு தான் அந்த காரியங்கள் நடக்கும். இதில் ஒரு குறைபாடும் இருக்குது. சம்பந்தம் இல்லாத, நமக்கு அவசியம் இல்லாத, நம்மளை மீறின ஒரு சில விஷயங்களை இது நடக்கணும்னு ஆசைப்படுவாங்க, அது நடக்காது. ஏன்னா நமக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு விஷயம், நமக்கு மீறின சில விஷயங்கள்லாம், ஏன்னா ஆசை நம்ம நினச்சி பார்க்கறதானே அப்படின்னு எதை வேணாலும் நினச்சி பார்த்துக்குவாங்க, அதெல்லாம் ஆகாது. நமக்கு தேவையான, நம்மளுடைய வாழ்க்கைக்கு பிரயோஜனமான, நமக்கு அவசியமான அந்த மாதிரி ஒரு சில விஷயங்களை நம்ம நினச்சி அந்த நடக்கலை அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த முறையில் செய்து பாருங்கள், நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா நம்பிக்கையோடு செய்யும்போது அதுக்கான பலாபலன்கள் கிட்டும். என்ன செய்யலாம் அப்படின்னா, முதல்ல உங்களுடைய ஜென்ம நட்சத்திரம் எடுத்துக்கணும். உங்களுக்கு என்னைக்கு ஜென்ம நட்சத்திரம், உங்கள் உதா அது ஜென்ம நட்சத்திரம்னா உங்களுடைய நட்சத்திரம் என்னவோ அது மாதத்தில் ஒரு நாள் வரும் அந்த நட்சத்திரம். நீங்கள் கேலண்டரில் பார்த்தா தெரியும். உங்களுக்கு ஒரு ரேவதி நட்சத்திரம்னு வச்சுக்கோமே, நீங்கள் கேலண்டர் எடுத்து பாருங்கள், ஒரு ரேவதி நட்சத்திரம்னு ஒரு நாள் காட்டும். அதுக்கு பேர் ஜென்ம நட்சத்திர நாள்னு சொல்லுவாங்க. அதை இப்படி எடுத்துக்கணும். அப்படி இல்லை அப்படின்னா தசமி அப்படின்னு ஒரு திதி வரும், வளர்பிறையில் வரும்.
தேய்பிரையிலையும் வரும், நமக்கு வளர்பிறை தேவை. இது ரெண்டு இல்லையா ஒரு பௌர்ணமி. இந்த மூணில் முதல்ல ஜென்ம நட்சத்திரம் வேணும், இல்லை இந்த திதி வேணும், இல்லைன்னா பௌர்ணமி திதி எடுத்துக்கலாம். உங்களுக்கு இந்த எனக்கு ரா நட்சத்திரமே தெரியாது அப்படிங்கிறவங்க பௌர்ணமியவோ தசமியவோ எடுத்துங்க. இதை எடுத்துங்க. அன்னைக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்ம வந்து ஒரு ஒரு கிலோ நெல் வாங்கி வச்சுக்கணும் கடையிலேருந்து. கிராமப்புறங்களில் அப்படியே கிடைக்கும். நம்ம இங்கே ச மாதிரி நகரவாசிகளாக இருக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு கிலோ நெல் வாங்கி வச்சுக்கோங்க. பித்தளையில் விளக்கு, பித்தளை விளக்குன்னா இப்போ நம்ம காமாட்சி விளக்கு வச்சுருக்கிறோம் இல்லையா, அதுவும் பித்தளை தான். ஆனால் அதுக்கு பின்னாடி வந்து ஒரு படம் மாதிரி அம்மன் படம் போட்டிருக்கோம், காமாட்சி அம்மன் படம் போட்டிருக்கோம், இல்லைன்னா நிறைய சாமி ஏதாவது ஒரு சாமிகள்லாம் போட்டிருக்கோம். அந்த மாதிரி இல்லாமல் அகல் மாதிரி நமக்கு பேக்கில் ஒரு பக்கம் எதுவும் மறையக்கூடாது. அகல் விளக்கு இருக்கு இல்லையா, இந்த மாதிரி ஏதாவது ஒரு பித்தளையில் விளக்கு வாங்கி வச்சுங்க. கொஞ்சம் கொஞ்சம் சைஸ் பெருசாகவும் இருக்கணும், கொஞ்சம் எண்ணெய் நல்லா நிற்கிற மாதிரி வாங்கிடுங்க. அதுதான் கரெக்டாக இருக்கும். காமாட்சி அம்மன் விளக்கு அதாவது பின்னாடி மறையக்கூடிய மாதிரி இருக்கக்கூடாது. உதாரணத்துக்கு இப்போ இப்படி சொல்கிறாங்க, நம்ம ஒரு விளக்கு ஏற்றினோம்னா காமாட்சி அம்மன் விளக்குக்கு பின்னாடி ஒரு நிழல் விழும். இந்த இடத்துல அம்மன் இருக்கும், அதனால் பேக் சைடில் நிழல் விழும். அந்த பீடம் மாதிரி வச்சுருப்பாங்க இல்லையா காமாட்சி அம்மன் விளக்கில், அது மாதிரி இல்லாமல் நமக்கு நிழல் விழாத மாதிரி ஓப்பன் விளக்காக வச்சுக்கோங்க. அது ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. இதுக்கு இது இதுக்கு விட இந்த தாமரை மணி விதைன்னு நாட்டு மருந்துகளில் கிடைக்கும். அதாவது தாமரை பூவுடைய விதை, அது எல்லா கடைகள்லேயும் கிடைக்கிறது வழக்கம். அது வந்து ஒரு ஐம்பது கிராம் வாங்கி வச்சுக்கோங்க. இது அப்புறம் நல்ல எ நல்ல எண்ணெய்னா நல்ல எண்ணெய்னா நல்லெண்ணெய் இல்லை, அந்த எண்ணெய் கிடையாது. விளக்கேற்றுறதுக்குன்னே நான் சொல்கிற மாதிரி தயார் பண்ணி வச்சுக்கோங்க. தேங்காய், நெய், அதாவது ஒரு அரை கிலோ தேங்காய், ஒரு நூறு கிராம் நெய், அதில் ஒரு பத்து சொட்டு தேன் கலந்து அந்த எண்ணெயை தயார் பண்ணி வச்சுங்க. இது ஒரு எண்ணெய் ரெடி. இப்போ நான் சொன்ன இந்த விஷயங்கள்லாம் தயார் பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு தட்டில் நெல்லை பரப்பிட்டு, ஒரு கிலோ நெல் கிடையாது நான் சொல்கிறது, ஒரு ஒரு நூறு நூற்றம்பது கிராம் நெல்லை ஒரு சின்ன தட்டு மாதிரி எடுத்துக்கணும். பித்தளை தட்டு மாதிரி இருந்தால் நல்லது. அப்படி இல்லைன்னா இப்போ ஏதோ ஒன்று எடுத்து வச்சுக்கலாம் நீங்கள் உங்களுக்கு சௌகரியமாக. அதில் பரப்பிட்டு அதுக்கு மேலே இந்த பித்தளை விளக்க வைங்க. பித்தளை விளக்க வச்சுட்டு அதில் எண்ணெய் நாங்கள் நம்ம கலவையாக கலந்து வச்சுருக்குறோம் இல்லையா, அந்த எண்ணெயை அதில் ஊற்றிட்டு திரி போடுங்க. அதாவது திரிகள்லாம் நிறைய ரகமான திரிகள் இருக்குது. நமக்கு தேவை பஞ்சு திரி. பஞ்சு திரிங்கிறது பொதுவான ஒரு திரி, எல்லாருமே பொதுவான எல்லா காரியத்துக்கும் பயன்படுத்தக்கூடியது இது. வாழைத்தண்டு திரின்னு ஒன்று இருக்குது. அது நம்ம வீட்லேயும் சில கிராமங்களில் வீட்லேயே செஞ்சுக்குவாங்க அந்த வாழைத்தண்டு திரியை. அந்த வாழைத்தண்டை நறுக்க நறுக்க அதில் வந்து ஒரு நூல் மாதிரி வரும், அதை எடுத்து திரி பண்ணி வைக்கிறது வழக்கம். இங்கே நகரவாசிகளாக இருந்தால் கடையில் கிடைக்குது அது நமக்கு இந்த மாதிரி நாட்டு மருந்து கடைகள்லேயே கிடைக்கும். அது அது கிடைச்சதுனால வாங்கிக்கிங்க. பஞ்சுத்திரி போதுமானது, கூடுதல் பலனுக்கு தான் இது கிடைக்கும். நான் வாங்கிக்கிறேன், எனக்கால முடியும் அப்படிங்கிறவங்க நீங்கள் வந்து வாழைத்தண்டு திரியை வாங்கி வச்சுக்கலாம். இல்லை வீட்டில் நீங்கள் வாழைத்தண்டு நறுக்கும் போது அதை செஞ்சு வச்சுக்கலாம். அதை என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வாழைத்தண்டை நறுக்க நறுக்க அதுலேருந்து ஒரு ஒரு இதை நறுக்கும் போதும் ஒரு நூல் நூலாக வரும், ஏழை ஏழையாக. அதை அப்படி அப்படியே எடுத்து எடுத்து நீங்கள் என்ன பண்ணணும், அப்படி இப்படி பிரித்தா மாதிரி வச்சு காய வச்சிடணும். ஒரு பேப்பரில் வச்சு அந்த இதை காய வச்சிங்கன்னா அது காஞ்சிட்டதுக்கப்புறம் அதை அப்படி முறுக்குனீங்கன்னா திரி மாதிரி வந்துடும். அதை எண்ணெயில் முக்கி திரி ஏற்றலாம். இந்த மாதிரி வாழைத்தண்டு திரி இருக்குது நிறைய. இது நான் இந்த இந்த மாதிரி ரகங்களில் வெள்ளருக்கு திரி இருக்குது, நிறைய திரிகள் அது மாதிரி வரும். இதில் வாழைத்தண்டு திரி நமக்கு கிடச்சது செய்ய முடியும்னாலும் சரி, வாங்கினாலும் சரி, இதை எடுத்து வச்சு இதை வச்சு விளக்கேற்றிங்க. இந்த ஒரு பக்கமாக சாட்சி, அதாவது அகல் மாதிரி வச்சுருக்கிற அந்த பித்தளையில் இப்படி சாட்சி வச்சு நம்ம விளக்கேற்றுவோம் இல்லையா, நேராக ஏற்றுற மாதிரி இந்த திரி மூக்கு கிடைக்கும். இப்போ நிறைய கடைகளில் கிடைக்குது, ஆன்லைன்லேயும் கிடைக்குது, நம்மகிட்டையும் இருக்குது. அந்த மாதிரி திரிமூக்கு அதுக்கு இப்போ நாட்டு மருந்து கல்லெல்லாம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க இப்போ, அதனால் கிடைக்கும் அந்த திரிமூக்கு, காக்கா மூக்குன்னெலாம் அதுக்கு பேர். அதை வாங்கி திரியை சொருவிட்டு அந்த அகலோடைய நடுப்புற வச்சோம்னா நடுப்புற இருந்து எரியும். அது சாஞ்சா மாதிரி இருக்காது. சாஞ்சா மாதிரில என்ன விஷயம்னா, சாய்ச்சி வச்சு விளக்கேற்றினோம்னா அந்த எண்ணெய் ஒழுகி இந்த நெல்லெல்லாம் எண்ணெய் ஆகிடும் சீக்கிரத்தில், எண்ணெய் கீழே சொட்டு விழும். சென்டராக வச்சுட்டோம்னா எண்ணெய் ஒழுகுதல் இருக்காது. இவ்வளோதான் விஷயம். சென்டராக எரியறதும் நல்லது தான். அதனால் அது மாதிரி வாய்ப்பு இருக்குதா பாருங்கள். அப்படி இல்லைன்னா ஒரு நல்ல சின்ன கல் எடுத்துங்க, கருங்கல் குட்டி குட்டி ஜல்லின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த கல்லை எடுத்து அந்த கிண்ணத்துடைய நடுப்புற அந்த கல்லை வச்சு அதில் விளக்க, அதாவது திரியை சாய்ச்சி வச்சு ஏற்றுனீங்கன்னா உங்களுக்கு வந்து தென்னை எண்ணெய் ஒழுகினாலும் விளக்குக்குள்ளேயே ஒழுகிக்கும். அது மாதிரி ஒரு ஐடியா பண்ணிக்கலாம். நீங்கள் ஏதோ ஒன்று நீங்கள் நீங்கள் தான் ஐடியா பண்ண. எதுக்கு கல்லுன்னா, கல் கருங்கல்னாக்கா அது ஒன்றும் ஆகாது, என்ன பட்டாலும் ஒன்றும் ஆகாது, நெருப்பு எரிஞ்சாலும் ஒன்றும் ஆகாதனால நான் அதை சொல்கிறேன். வேறு எந்த வஸ்துக்களையும் வைக்க வேண்டாம். இது மாதிரி வச்சுக்கோங்க. இது உங்களுக்கு எது சௌகரியமோ அப்படி செய்துக்குங்க. சாட்சி வைக்கிறதுனால ஒன்றும் இல்லை, ஏன் அந்த நெல்லெல்லாம் சீக்கிரம் இதாகிடும்ன்றதுனால அதை சொல்கிறோம். இதை வச்சு இந்த விளக்கை ஏற்றி வச்சுக்கோங்க. இதை நான் என்னைக்கு ஆரம்பிக்கணும்னு உங்களுக்கு முதலே சொல்லிட்டேன். அன்னைக்கு ஆரம்பிச்சிங்க. உங்களுடைய இது இந்த வழிபாடு இப்போ இதை வச்சுட்டு தினம் தினம் விளக்கேற்றி விட்டுடுங்க. ஒன்றும் பெருசாக பண்ணணும்னு அவசியம் இல்லை. விளக்கேற்றிட்டு ஒரு ஊதுபத்தியை காட்டிட்டு மனசில் வேண்டிக்க வேண்டியதான். இந்த தீபத்துடைய பலாபலன்கள் நம்ம விளக்கேற்றுறோம் இல்லையா, இந்த தீபத்துடைய பலாபலன்களெல்லாம் எனக்கு சர்வ காரியத்தையும் சித்தி பண்ணி தரணும், சர்வ காரியத்தையும் அனுகூலம் பண்ணி தரணும். நமக்கு நம்ம நினச்ச, அதாவது நியாயமான கோரிக்கைகள், நான் சொல்கிறது நியாயமான கோரிக்கைகள் நம்ம வாழ்க்கைக்கு அவசியம். ஒரு படிப்பு அவசியம், படிப்பு எடுத்துக்கங்க. ஒரு உத்தியோகம் அவசியம், உத்தியோகத்தை எடுத்துங்க. இல்லை ஒரு கல்யாணம், ஒரு நல்ல விஷயங்கள் நிறைய இருக்கு இல்லையா, ஒரு வீடு வாங்குறது மாதிரிலாம் ஏதாவது ஒரு நல்ல விஷயங்கள், அது நியாயத்துக்கு உட்பட்டதாகவும் உங்கள் சௌகரியத்துக்கு உட்பட்டதாகவும் இருக்கக்கூடிய விஷயம் எனக்கு சீக்கிரம் நிறைவேறணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் இந்த தீபத்தை ஏற்ற ஆரம்பிச்சிங்க அப்படின்னா அதுக்கு பலாபலன்கள் கிடைக்கும். இதில் கூடுதலாக ஒரு விஷயம் செய்யணும் அப்படின்னா இன்னும் செய்யலாம். ஒரு மட்டை தேங்காய் வாங்கிக்கிங்க.
மட்டை தேங்காய் லேயர்லாம் உரிக்காமல் இருக்கும் பாருங்கள். அதாவது மரத்துலேருந்து அப்படியே எடுக்கிற தேங்காய் வச்சிங்கன்னா அது காஞ்சிருக்கணும், ஆனால் பச்சையாக இருக்கக்கூடாது. கா மர தேங்காய் காஞ்சது உங்களுக்கு அதுவும் நாட்டு மருந்துகளில் தேங்காய்கள்லாம் கிடைக்கும். அதை வாங்கிட்டு வந்து வீட்டில் நல்லா பன்னீரில் அலம்பிட்டு அதில் பூரா சந்தனம் தடவிட்டு ஒரு பொட்டு வச்சு அதை அதை வந்து பிரதானமாக நிற்க வச்சு அதுக்கிட்ட விளக்க வைங்க. இப்போது அந்த தேங்காய் வந்து ஒரு விக்கிரகம் மாதிரி நீங்கள் கற்பனை வச்சுக்கோங்க. விக்கிரகம்னா சாமி சிலை மாதிரின்னு வச்சுக்கோங்க. ஒரு உதாரணத்துக்கு நமக்கு வந்து ஒரு சிலை அப்படின்னு வச்சுங்க. அது வந்து காரிய சித்தி தேவதை அதில் இருக்காங்க. இதில் சர்வ காரியத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடிய தேவதை. இல்லை உங்களுக்கு உங்களுக்கு எப்படி மனசில் கற்பனை வேணும்னாலும் வச்சுக்கலாம். எந்த மாதிரி வேணாலும் யோசிச்சுக்கலாம், எந்த மாதிரி வேணாலும் கற்பனை வச்சுக்கலாம். அந்த மாதிரி அந்த அந்த தேங்காயை ம மனசுக்குள்ளே முடிவு செய்துக்கிட்டு நீங்கள் விளக்கேற்றிட்டு வரலாம். ஊதுபத்தி காரெலாம் ஒரு பூவை போட்டு வச்சுக்கலாம். போட்டு இதை வந்து பண்ணிக்கிட்டே இருக்கலாம். இந்த நெல் வந்து எப்படின்னா ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி கொஞ்சம் மாற்றுறதுக்கு பாருங்கள். ஏன்னா சில நேரம் என்ன பண்ணணும்னா அந்த எறும்பு அப்புறம் வந்து ஏதாவது பூச்சிகள் வந்து அந்த நெல்லை பிடிக்கும். அதனால் எடுத்து மாற்றிட்டு நம்ம தான் சொன்னேனே உங்களுக்கு ஒரு கிலோ வாங்கி வைங்கன்னு, அந்த இருக்கிற நெல் எடுத்து அடுத்தது இதிலேருந்து கொஞ்சம் எடுத்து போட்டு விளக்கேற்றிட்டு வாங்க. ஏதாவது ஒரு இனிப்பு வச்சு பழகிட்டு வாங்க. கொஞ்சம் கல்கண்டு கூட நம்ம தினப்படி எதுவும் பிரசாதங்கள் செய்ய முடியாது அப்படிங்கிறதுனால ஒரு கல்கண்டு கூட வாங்கி நைவேத்தியம் பண்ணிவிட்டு மறுநாள் சாமி கும்பிடும்போது இந்த கல்கண்டு எடுத்து வேலி ஓரத்தில் வெளியில் எடுத்து போய் கொட்டிட்டோம்னா எறும்பு சாப்பிட்டுக்கும். அடுத்தது புது கல்கண்டு வச்சிங்க. இந்த மாதிரி தொடர்ந்து பூஜை பண்ணிட்டு வாங்க. இதை வந்து காலையில் நேரத்தில் பண்ணிடுறது சிறப்பு. ஏன்னா நம்ம விரதம் இருக்க போகிறது இல்லைங்கிறதுனால காலையில் நேரத்தில் நீங்கள் விளக்கேற்றிட்டீங்கன்னா, குளிச்சுட்டு விளக்கேற்றிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறம் நீங்கள் வெஜிடேரியனோ நான் வெஜிடேரியனோ இல்லை வெளியில் போவீங்க வருவீங்க, நைட்டு வர்றதுக்கு லேட் ஆகும், நான்வெஜ் எல்லாம் கூட எடுத்துக்கலாம். நம்ம விளக்கேற்றிட்டோம்னா வேலை முடிஞ்சு போச்சு, அவ்வளோதான். அதை மாதிரி பண்ணிகிட்டே வந்தீங்கன்னா ஒரு ரெண்டு, அதாவது நான் நூற்றி எட்டு நாட்கள் இதை ஏற்றணும் இல்லையா, ஒரு மண்டலமாவது ஏற்ற, ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாள், நாற்பத்தெட்டு நாள் ஏற்றணும். ஆண்களாக இருந்தால் அப்படியே ஏற்றிட்டே வரலாம். பெண்களாக இருந்தால் மாதவிலக்கு காலங்கள் வரும்போது ஒரு அஞ்சு நாளைக்கு வீட்டில் இருக்கிற வேறு யாரையாவது விளக்கேற்ற சொல்லிவிட்டு நீங்கள் வேலையை பார்க்கலாம். இல்லைன்னா அதை பிரேக் பண்ணிவிட்டு ஒரு அஞ்சு நாள் கழித்து நீங்கள் திரும்பியும் தொடர்ந்துக்கலாம். அது அப்போ நாற்பத்தெட்டுன்றது கொஞ்சம் ஒரு அஞ்சு நாள் எக்ஸ்டெண்ட் பண்ணிக்கங்க. இந்த மாதிரி பண்ணி முடிக்கணும் இந்த பூஜையை. இது வந்து எப்படின்னா உங்களுக்கு சர்வ காரியத்தையும் நடத்தி கொடுக்கக்கூடியது, உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய ஒரு தீப வழிபாடு. இதே மாதிரி ஒரு முதல்ல ஒரு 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 மாதத்துக்குள்ளேயே ஒரு வீடியோ போட்டிருக்கேன். கொஞ்சம் அது வேறு, இது கொஞ்சம் வேறையாக இருக்கும். அதை செய்ய முடியாதவங்க அது கொஞ்சம் இதாக இருக்கும், இதை செய்துக்கலாம். இது இதுவும் எளிமையான ஒன்று தான். இந்த எண்ணெய் இந்த நெல்லில் வச்சு பண்ணுறதுனால விசேஷம். இந்த நெல் எடுத்து நீங்கள் எடுத்து போயிட்டு இந்த இதையும் தண்ணியில் எங்கேயாவது போட்டுருங்க. இதுலேருந்து எடுக்கிற நெல்லை தண்ணியில் போட்டுடலாம். இதை பச்சரிசிலையும் பண்ணலாம். நெல் உகந்ததாக இருக்கும், பண்ணிக்கலாம். இப்போ இதில் அந்த தாமரை மணி விதை வாங்கி வைக்க சொன்னேன் இல்லையா, அந்த விதையை என்ன பண்ணணும்னா அந்த எண்ணெயில் போட்டுடுங்க. எந்த எண்ணெய், விளக்கில் எண்ணெய் ஊற்றுறோம் இல்லையா, அதில் ஒரு மூணு போட்டு விட்ருங்க.
அது அப்படியே மிதக்கும், அது உள்ளே போகாது. மீதி வச்சுக்கோங்க. ஒரு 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 பத்து நாள் பதினஞ்சு நாள் கழிச்சு அந்த விதையை எடுத்து இந்த நெல் மாத்திரம் பாருங்க, நெல் மாற்றும் போதே சேர்த்து இதையும் எடுத்து மாற்றிட்டு திரும்பியும் ஒரு மூணு விதையை அந்த தாமரவணி விதையை அதில் போடுங்க. இப்படி மாற்றி மாற்றி நீங்கள் பண்ணிக்கிட்டே இருங்க. து திரி பஞ்சு திரியாக இருந்தாலும் சரி, இல்லை வாழைத்தண்டு திரியாக இருந்தாலும் சரி, இது நிறைய இருக்குது. அந்த ரெண்டில் எதுனாலும் வச்சு உங்களுடைய வழிபாட்டை தொடர்ந்து பண்ணிக்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சர்வ காரியமும் சித்தி அடையும். நீங்கள் நினைத்த காரியங்கள் விரைவில் கைகூறதுக்கான அதிக வாய்ப்புகள் இருக்குது. நம்பிக்கையோடு இந்த பூஜை பலன்களை நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு அபரிதமான சில காரியங்கள் நடக்கும். உங்கள் எல்லாருடைய ஆசைகளும் நிறைவேற ஸ்ரீ காமாக்கியா தேவியின் பேரருளும் சித்தர்கள் மகான்களுடைய அனுகிரகம் அடியேன் அக்னிருத்ரனுடைய ஆசீர்வாதம் உங்கள் எல்லாருக்கும் எப்போதும் உண்டு. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
kamakhya rudhra peedam இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.